ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. தரணையில் தடம் பதிக்க விரும்பும் தங்கத்தாமரை போன்றவரும், அகிலமும் இவர் புகழை பாடும் ஆளுமை படைத்தவரும், கொடுத்து சுமந்த கரத்திற்கு சொந்தக்காரனான கொடைவள்ளல் பெற்றவரும், எதிரிய கலங்கடிக்கும் ஈடிணையிலா பார்வேந்தனை போன்ற புகழ்பெற்ற சிம்மத்து உயிர்த்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த ஐந்து வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் சொல்லொன்னா துயரமும் துன்பமும் வெட்கமும் ஏற்பட்டு மற்றவர்களுக்கு முன்னே கூனி குறுகி வாழ் வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்து அறுபத்தி எட்டு நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. சகோதர சகோதரர்களே, கவலை வேண்டாம். இன்னும் சில நாட்களில், அதாவது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் மறுமலர்ச்சி மகிழ்ச்சி பொங்க போறீங்க. உலகமெங்கும் சுற்றி எதிரிக்கு சிம்ம சப்பனம் விளங்கும் மிகப்பெரிய தொழில் படுத்தி சாதனை பதைக்க போறீங்க. உலகத்தை சுற்றி வரும் நேரம் வந்துவிட்டது சகோதர சகோதரிகளே. காற்று வாங்க போனே ஒரு கவிதை வாங்கி வந்தேன், காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன், அதை கேட்டு வாங்கி போனாம் அந்த கண்ணி என்னவானால், நான் காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன் என்று காற்று வாங்கி நீங்கள் வாழும் அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமும் குதூகலமும் இந்த மார்ச் இருபத்தொன்பதுக்குள் திகழப்போகின்றது. சகோதர சகோதரர்களே, வெட்கங்கள் ஓடப்போகின்றன, கவலைகள் தீரப்போகின்றன, கடன் இல்லாமல் மறையப்போகிறது. ஏனெனில் உங்களுக்கு பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் ஆறுக்குரிய ரண ருண ரோகஸ்தானாதிபதியாக எட்டாம் இடத்தில் மறைவதுதான் இதுநிலை சிறப்பு. இப்படி ஒரு மறையும் ஸ்தானம் நாற்பத்தி ஆறு வருடத்துக்கு வருடத்துக்கு வரும் சகோதர சகோதரர்கள், நீங்கள் எல்லளவும் கவலை வேண்டாம். மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மிக பெரும் மன்னவன் யோகம் வரப்போகின்றது. பலரும் மெச்சும் அளவுக்கு பார்ப்புகள் போற்றும் பெரும் செல்வாக்கு படைத்தவராக, திகழ் வேந்தனாக, கொள்கை பிடிக்கும் கொள்கை வேந்தனாக நீங்கள் வரப்போறீங்க. உங்களை சுற்றிலும் ஒரு கூட்டம் இருக்கும். ஏனெனில் நீங்கள் உச்சத்திற்கு சொந்தக்காரர்கள், தலைமைக்கு சொந்தக்காரர்கள், பார்ப்புகள் போற்றும் மன்னனானவர்கள். மாபெரும் சபதனின் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என்ன போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை எறிந்தால், நீ உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காது நீ வாழலாம் என்று இந்த உலகத்திற்கு தலை வணங்காமல் சிம்ம சொப்பனமாய் வணங்காமுடியாய் மற்றவர்களுக்கு உங்களுக்கு வணக்கம் செலுத்துவதற்கு ராஜ மரியாதை பெற போறீங்க.
மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு உங்கள் கடன்கள் எல்லாம் தீர்வதற்கான சால்வேஷன் தீர்வு கிடைக்கப் போகின்றது. சகோதர சகோதரிகளே, நீங்கள் செய்கின்ற தொழில் பல மடங்குகளில் பல வழிகளில் வருமானம் வரும் அமைப்பை இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது சிம்மத்தினால் பெறப்போவது உறுதி. ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடில் ராஜயோகம் என்ற விதியின்படி விபரீத ராஜயோகம் உங்கள் சனி பகவான் ஆறு கூடிய சனி பகவான் எட்டில் மறைபோது விபரீத ராஜயோகத்தால் உங்களுக்கு பெரும் பலபரவும் பெரும் புகழ் செல்வாக்கு யோகமும் கிடைத்து மிதமிஞ்சி அபரிதமான செல்வாக்கு படுத்தார வாழும் இந்த ரெண்டரை வருட காலங்களில் ராஜயோகம் பெற்றவராய் இருக்க போறீங்க. இந்த இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு மட்டும் இல்லாமல் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் அளவுக்கு மிகப்பெரிய தனவந்தர பற்றிய சிம்மத்தின இடம்பெற போவது உண்மை. இது நிதர்சனமான உண்மை. இதை இந்த காலகட்டங்களில் இவர்கள் மிகப்பெரிய ராஜயோக பட்டியலில் இடம்பெறுவது உண்மை. சகோதர சகோதரிகளே, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாங்க. எல்லளவும் திகையாமல் உங்கள் முயற்சிகளை துரிதப்படுத்துங்க. செய்கின்ற காரியங்களில் செயல் வேக புயல் வேகத்தை போல் செயல்படுத்தி நீங்கள் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஆசீர்வாதன புகழை பெற்றுக்கொள்ளுங்க. ஏனெனில் இந்த சனி பகவான் மந்தன் என்று சொல்லப்படும் சனி பகவான் உங்கள் ரா ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைபொழுது எதிர்பாராத பணவரவு திக்குமுக்காடும் அளவுக்கு கிடைக்கப்படுகிறது. எந்த வழிகளில் பணவரும்? சனி பகவான் இருக்க வீடு தண்ணீர் கண்டம் என்று சொல்லக்கூடிய மீன வீடு. வெளிநாட்டு பணத்தை மிதமிஞ்சிய அளவுக்கு வெளிநாட்டு கரன்சிகளையும் டாலர்களையும் மிகப்பெரிய பணத்தையும் நீங்கள் எண்ணி பார்க்க போறீங்க. உங்கள் அக்கௌண்ட்டுகளில் வெளிநாட்டு பணம் சேரப்போகின்றது. சிலருக்கு சில அயல் நாடுகளில் சென்று தொழில் தொடங்கும் அளவுக்கு பெரும்பணம் குவித்தவராய் வாழ போறாங்க இந்த சிம்மத்தில் உய்த்தவங்க. பல பிரச்சனைகள், பல நெருக்கங்கள், பல அவமானங்கள் இதுவரைக்கும் வந்திருந்தால் இனிமேல் தான் உங்கள் வாழ்க்கை ஈடு இணையில்லா ராஜயோகம் அடிக்கப் போகின்றது. ஏனெனில் சிம்மத்திற்கு பொதுவாகவே சனி சுப மகரத்திலிருந்து கடகத்துக்கு வரும்போதுதான் ராஜயோகம். ஏனெனில் பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம் ஆரப்பா அகில ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய அருமையான வாக்கு தத்துவத்தின்படி இந்த இது இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்திலே மிதமிஞ்சிய செல்வாக்குப்படுத்து அரசாங்கத்திற்கு கூட கடன் கொடுக்க அளவுக்கு மிகப்பெரிய வல்லமைப்படுத்தவர பெரும் நிதிப்படுத்தவர சிம்மத்தில் வரப்போவது உண்மை. இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளலாம். ஏனெனில் உங்களுக்கு இது ஒரு நிகழ்வு நடக்கும். இனிமேல் பல ஆண்டுகள் ஆகும் சகோதர சகோதரர்களே. இந்த காலகட்டங்களில் இங்கே சம்பாதிக்க பணம் பல தலைமுறைக்கும் உங்களுக்கு ஈடு இணையில்லா சொத்தாக வரப்போகின்றது. பல வழிகளில் பாரா பாராட்டும் புகழும் கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு அரசியலில் சாதாரண தொண்டனாய் இருப்பவன் மிகப்பெரிய பதவியும் கிடைக்க போகிறாங்க. அரசியலில் ஏற்கனவே மந்திரியாக இருப்பவர்கள் மந்திரியில் விஸ்தாரம் ஏற்பட்டு மீண்டும் இன்னும் ஒரு மந்திரி, ராஜாங்க மந்திரி பதவி கிடைக்கப் போகின்றது. சாதாரண தொண்டனாய் இருப்பவன் கூட ராஜ்யத்தில் வல்லமை கிடைக்கப் போகிறது. ஏனெனில் சனி அரசியலில் மிகவும் முக்கியமான கரு ரசிகர் மன்றத்துக்கு தலைவரும் பல மக்களுக்கு சொந்தக்காரமாகிய ஸ்பானுமைந்தன் சனீஸ்வரனே ஒரு மகனுக்கு மனிதனுக்கு மிக பெரும் செல்வாக்கை தரக்கூடிய ஆயுஷும் தீர்க்காம்சை தரக்கூடியவர். அப்படிப்பட்ட சனீஸ்வரவால் உங்கள் வாழ்க்கையில் மறைவுதான் நீங்கள் பெற்ற மிகப்பெரிய வெற்றி. ஏனெனில் இனிவரும் காலங்களில் உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் மிகப்பெரும் ராஜ யோகமாக இருந்து இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் ஆதாயமும் ஏற்பட்டு பார் புகழ் போற்றும் மன்னனாக, மற்றவரை வியக்கும் திண்ணமாக, மிக பெரும் மன்னனாக, பெரும் பணம் படைத்த வள்ளலாக மாறப்போறீங்க. ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. சிம்மத்தில் உதிப்பது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை சகோதர சகோதரர்களே. ஏற்கனவே நீங்கள் செய்த நல்வினையின் பயனாக, நல்ல கர்மாவின் பயனாக, நல்ல தவ பயனின் பயனாக தான் சிம்மத்தில் மகம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு நட்சத்திரமும், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நான்காம் பாகம் நட்சத்திரமும், பூரம் ஒன்று உத்திரம் ஒன்றாம் பாகம் நட்சத்திரம் என்ற ஐந்து நட்சத்திரம் உதித்தகின். ஏனெனில் ஸ்ரீ ராமதேவர் சித்தர், சித்தருக்கெல்லாம் சித்தராய் மிக பெரும் வல்லமை பெற்றவர் ராமதேவர் சித்தர் அவதரித்ததும் உங்கள் பூரம் நட்சத்திரத்தில் தான், சிம்மராசியில் தான். ஆண்டாள் தேவி அவதரித்ததும் பூர நட்சத்திரம் தான். அன்னை பராசக்தி அம்மன் அவதரித்தது மகம் நட்சத்திரம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ராசிகளில் பிறந்தவங்க நீங்க, முற்பு நல்லது செய்தவங்க. அதனால தான் காலபுருஷனுக்கு இது பூர்வ புண்ணியம் பெற்ற ராசியாக சிம்ம ராசி அனுசரிக்கப்படுகிறது. ஏனெனில் காலபுருஷனுக்கு சூரிய பகவான் சிம்மத்தில் இருந்து தான் உலகத்தை ஆட்சி, பன்னிரெண்டு ராசிகளையும் ஆட்சி. அப்படி ஒரு ஸ்திர வீடு, நெருப்பு வீடு, அப்படி ஒரு ஒளி பெற்று அருமையான ஸ்திர வீட்டில் பிறக்கும் மாணிக்கங்களே, நீங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வசந்த வாசல் அடிக்க போகுது, வசந்த காற்று அடிக்க போகுது. ஈடு இணையில்லா பெரும் புகழ் பெற்று மற்றவர் போற்றும் மற்றவரை வியக்கும்படி பெரும் பணம் படைத்து திரள் சொத்து படைத்தவராக மாற போறீங்க. அதை பற்றி எந்திலும் கவலைப்படாமல் நீங்கள் சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் திருத்தலம் சென்று ஸ்ரீராம ஜெயம் எழுதி வாருங்க. ஆஞ்சநேயர் முழுமையாக துதித்து வாருங்க. ஆஞ்சநேயர் வாழ் பகுதியும் அருகில் உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. ஆஞ்சநேயர் வாழ் பகுதியில் உட்கார்ந்து ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம் என்று நூற்றி எட்டு முறை மனதார சொல்லி ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்க. ஆஞ்சநேயருடைய வல்லமை கிடைத்து அகிலமும் ச சர்வ வல்லமைப்படுத்த லிஸ்டில் நீங்கள் சிம்மராசியில் வரப்போறீங்க. மேலும் அப்பன் பானுமைந்தவன் திருநள்ளாறு சென்று இந்த ரெண்டரை வருட காலம் குறைந்தது ஆறு முறையாவது சனீஸ்வர ஆலயம் சென்று அங்கு அந்த நலத்தீர்த்தத்தில் நீராடி பதினேழு கருங்குவளை மலர்களால் அப்பன் சனீஸ்வர பகவானை அர்ச்சித்து அவரை மனதார துதித்து சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நெறிகள் சச்சரவின்றி சாக நெறிகள் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா, இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று மனதார அப்பன் சனீஸ்வர பகவானை ஒன்பது முறை துதித்து நல்லெண்ணெய் தீபமிட்டு அப்பனை வழிபட்டு அங்குள்ள ஏழை எளியவருக்கு திக்கற்ற பிள்ளைகளுக்கு உணவுதான உடைதான வழங்கி கைகால் உணமுடு உட ஒன்றுகோள் தானமும் வழங்கி அப்பன் சனீஸ்வரனை மகிமைப்படுத்தும் போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மட்டுமில்லாமல் இருபத்தேழு இருபத்தி எட்டுகளை பெரும் பணம் படைத்து பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் ராஜ யோகப்பட்டில் சிம்மத்தில் வரபோது உண்மை. இதை மற்றவர்களே கன்று வியத்தாலும் மற்றவர்களை பொறாமைப்பட உங்களுக்கு வரும் வசதி வாய்ப்புகளை ஒருவராலும் தடுக்க முடியாது. ஏனெனில் அப்பன் சனீஸ்வர பகவான் கொடுக்க நினைப்பதை எவரும் தடுக்க முடியாது. அதனால்தான் முப்பது வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது வருடம் வீழ்ந்தவரும் என்ற ஒரு பழமொழி அடிக்கடி சொல்வதை கேட்டிருக்கும். அந்த வேளை நீங்கள் ராஜயோக ப பட்டியலில் ஈடு இணையில்லா செல்வம் பெற்று பல தலைமுறைக்கு சொத்து அமைக்க போகிறது சிம்மராசின. இன்னும் சில நாட்களிலே அதிசயம் நடக்க போகிறது. இது அவசியம் நீங்கள் உணர்ந்து கொள்வீங்க. இது உண்மை, உண்மை, உண்மை.